Mrunalthakur Dhanush ரெண்டு பேரும் ரொம்ப தீவிரமாக காதலிக்கிறாங்கப்பா அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுருச்சு. உண்மையாவாப்பா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. நிறைய பேர் உண்மையெல்லாம் கேட்காம உண்மைதான்ப்பா அப்படின்ற லெவலுக்கு போயிட்டாங்க. என்னதான்ப்பா ரீசன் அப்படின்னு கேட்டால், சன் ஆஃப் சர்தார் டூ அப்படின்ற படத்துடைய ப்ரமோஷனில், அதாவது மிருணாள் தாக்கூர் அதில் நடிச்சிருக்காங்க, அஜய் தேவ்கன் ரொம்ப முக்கியமான ஒரு கதாபாத்திரம். இப்படிலாம் இருக்கும்போது இந்த படம் பெரிய அளவில் ஒரு பேசப்படக்கூடிய பொருளாக மாறணும் அப்படின்றதுக்காக தனுஷை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அந்த டைமில் மிருணாள் தாக்கூரும் தனுஷும் நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. இதனால் மிருணாள் தாக்கூர் நடித்த படம்ன்றனால அது ஃபேமஸ் ஆகணுன்றதுக்காகவே நல்லா பேசப்படணுன்றதுக்காகவே தனுஷ் வந்து கலந்துக்கிட்டாரு அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் இந்த விஷயத்த மிருணாள் தெரிஞ்சுக்கிட்டு உடனே அவங்க வெளியிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, நிறைய பேர் இப்படி சொல்கிறீங்க, நானும் தனுஷும் நல்ல நண்பர், அஜய் தேவ்கன் தான் அவருடைய நட்பின் ரீதியாக இன்வைட் பண்ணியிருந்தார், அதுக்காக தான் தனுஷ் வந்தார், அங்கே தான் நாங்கள் பேசினோம், நட்பை தவிர எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது அப்படின்ற மாதிரி எனக்கு சிரிப்பாக வருதுங்க இதெல்லாம் கேட்டால் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபன்னாகவே இதை ஹேண்டில் பண்ணி கொண்டு போயிட்டாங்க. எப்போ ரெண்டு பேர் சேர்ந்து பேசுறது ஒரு குத்தமாப்பா, ஏன்பா அப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரிலாம் ஒரு பக்கம் திரையுலக வட்டாரங்கள் கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கபர் சிங், டிஜே மிஸ்டர் பச்சன் இந்த மாதிரியான மாஸ் படங்களை எடுத்தவர் தான் ஹரிசங்கர். இவர் இப்போ அடுத்த படத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்காரு. ஆனால் யாருமே எதிர்பாராத மாதிரி விஜய் தேவரகொண்டா வச்சு ஒரு படம் பண்ண போறாங்க அப்படின்ற அப்டேட் கிடைச்சதுமே விஜய் தேவரகொண்டாவுடைய ரசிகர்களுக்கெல்லாம் ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா அவரும் லைகர்னு ஒரு படம் நடிச்சார், அந்த படம் பெருசாக யார்ட்டையும் பேசப்படலை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒன்று பண்ணுறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றா பண்ணிக்கிட்டே தான் இருக்காரு. பாட்டு ஹிட் ஆகுதே தவிர்த்து படம் ஆக மாட்டேங்குதே, என்னப்பா இது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு பெரிய கன்ஃபியூஷன். ஆனால் அது எல்லாத்தையும் போக்குற மாதிரி இப்போ வந்துட்டார்ல ஒரு டேரக்டர் அப்படின்னு இவர் மேலே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை வச்சிருக்காங்க. கண்டிப்பாக அதை காப்பாற்றுவார் அப்படின்னு நம்பலாம். ஏன்னா படத்துடைய ப்ரொடக்ஷனுமே ஒரு நல்ல பட்ஜெட்டில் பண்ணுறதுனால டெஃபினட்டாக இந்த படமும் ஒரு பேசும் படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் நம்புறாங்க. ken கருணாஸ், எஸ் கருணாஸுடைய மகன் நல்ல ஒரு நடிகர் அப்படின்னு நமக்கு தெரியும். அசுரன், விடுதலை டூ இந்த மாதிரி நிறைய படங்கள்ல நடிச்சிருக்காரு. ஈவன் வாத்தி படத்துலையுமே தெலுங்கு தமிழ் அப்படின்னு சொல்லி ரெண்டு லாங்குவேஜில் ரிலீஸ் ஆனதில் யாருக்குமே அவரை தெரியாதுன்னு சொல்கிற மாதிரி ரொம்ப நல்ல நடிகராகவே வலம் வந்துட்டு இருக்காரு. ஆனால் இப்போ அடுத்ததாக இயக்குனராக அவர் அவதாரம் எடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. எஸ் கருணாஸ் தயாரிக்க கென் கருணாஸ் இந்த படத்தை இயக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தடுத்த வேலைகள் நகரணும் அப்படின்றதுக்காக இதோடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கை ரொம்ப ஃபோக்கஸ்டாக பண்ணிட்டு இருக்காராம். ஆல்ரெடி திருச்சிற்றம்பலம் அப்படின்ற ஒரு படம் வந்துச்சு இல்லையா, தனுஷோடைய நடிப்பில், அந்த படத்தில் இவர் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால் இவருக்கு ஓரளவுக்கு என்ன பண்ணும் அப்படின்றதும் தெரிஞ்சிருக்கு. ரொம்ப அப்படியே டவால்லாம் குதிக்கல. அண்ட் இந்த படத்தை பற்றிலாம் நிறைய படிக்கிறது அப்படிலாம் நிறைய பண்ணதுனால கண்டிப்பாக இவர் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை அவங்க அப்பாவுக்கு இருந்திருக்கும். அதன் காரணமாக தான் படத்தை தயாரிக்க போகிறாங்க. யார் ஹீரோ யார் ஹீரோயின் இப்படின்னு எல்லா அப்டேட்டும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு தெரிஞ்ச மாதிரி தளபதி விஜய் அவங்களுடைய மகன் ஆல்ரெடி இயக்குனராக அறிமுகமாக இப்போ அந்த படத்துடைய ஷூட்டே முடிஞ்சு போச்சு, சீக்கிரமாக ரிலீஸ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டாங்க. அடுத்ததாக இப்போ கென் கருணாஸ், இப்படி நிறைய நிறைய அப்டேட்ஸ் நமக்காக வந்துகிட்டே இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய நடிப்பில் அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஃபிஃப்டி இயர்ஸை கம்ப்ளீட் பண்ண போகுது. அண்ட் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது சென்னையில் ஏகப்பட்ட தேட்டர்ஸ் இருந்துச்சு, அந்தந்த தேட்டர்லாம் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தேட்டர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணுறோன்னு நிறைய தேட்டர்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் அதில் ஒரு தேட்டர் மட்டும் இன்னும் இருக்குது, அதுதான் கிருஷ்ணவேணி சினிமாஸ். ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிற டைமில் கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. அண்ட் அவருடைய அந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண அதே தேட்டரில் மறுபடியும் கூலி அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகுது. அண்ட் கிட்டத்தட்ட அதே டேட்டில் அப்படின்னு சொல்லும்போது செம்ம எக்ஸைட்மெண்ட் அண்ட் என்கரேஜ்மெண்ட்டோடய இப்போ வரைக்கும் அவருடைய ரசிகர்களும் சரி தேட்டரும் சரி ரொம்ப அழகாக காத்துட்ருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நிஜமாவே இப்படி ஒரு சில இன்ஸ்டன்ஸ் எல்லாமே சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்ற அந்த பேருக்காகவே நடக்கும்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ரெட்டத்தலை படத்துடைய டீசர் ரிலீஸ் ஆனதும் எல்லாரும் பெருசா புகழ்ந்து பேசிட்டு இருந்தோம். ஆனா நிஜமாவே அருண் vijay தான் அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முன்னாடி திருக்குமரன் எடுத்த படங்கள் கெத்தா இருக்கட்டும், மான் கரைத்தாவா இருக்கட்டும், இந்த படங்களுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட எயிட் டு நைன் இயர்ஸ் எதுவுமே இல்லாமல் அப்படியே இருந்தாரு. நிறைய இடங்கள்லாம் கதை சொன்னாரு. ஆனா அருண் vijay கிட்ட போய் கதை சொல்லும் போது இந்த மாதிரி டுவல் சப்ஜெக்ட் சார் நல்லா இருக்கும், நல்ல கேரக்டர் அப்படிலாம் சொல்லும் போது ஓகே அப்படின்னு உடனே சொல்லிட்டாரு. அப்படிதான் இந்த படம் உருவாச்சு. ஆனால் இந்த படம் ஏன் டிலே ஆச்சுன்னு தெரியல. இப்படிலாம் டிலே ஆனாலும் கவலைப்படாதீங்க, ஒரு நல்ல திரைப்படம் உங்களுக்காக காத்திருக்கு அப்படின்ற நம்பிக்கையோடய அவர் இருக்கிறதும் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் இந்த வகையில மறுபடியும் அருண் vijay உயர்ந்துட்டாருப்பா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்றாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சினிபுத்துல சினிமா பத்தின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியா இருங்க. உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.